அரசியல் போனாலும் அவர் வந்து சினிமாவும் விட்டுறக்கூடாது. ஒரு ரெண்டு படமாவது ஒரு படமாவது பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
Vijay sir ஒரு நல்ல என்டர்டெய்னர், அதனால் அவர் சினிமாவில் நடிக்கணும் தான் நான் ஆசைப்படுகிறேன் என்று பேசியுள்ளார் நடிகர் sasikumar. நடிகர் sasikumar அவர்கள் நடிப்பில் வெளியாகியுள்ள டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படமானது மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இப்படத்தில் தளபதியின் 5க்கும் மேற்பட்ட ரெஃபரன்ஸ்கள் இருப்பதால் தளபதியின் ரசிகர்களும் இப்படத்தை கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் திருப்பூரில் இப்படம் வெளியானதை அடுத்து திரையரங்கிற்கு வருகை தந்த sasikumar செய்தியாளர்களை சந்தித்திருந்தார். அப்போது பேசிய சசிகுமாரிடம் நடிகர் vijay அரசியலுக்கு வந்துட்டாரு, அவருக்கு நீங்க ஆதரவு கொடுப்பீர்களா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு sasikumar, நாம யாருக்கு ஓட்டு போட போறோம் என்கிறத சட்டப்படி யாருக்குமே சொல்லக்கூடாது. அவரு அரசியலுக்கு வந்தது அவருடைய விருப்பம், வந்துட்டாரு. ஆனா அவர் சினிமாவில் இருக்கணும் என்கிறது தான் என்னுடைய ஆசை. அவரு ஒரு நல்ல என்டர்டெய்னர். vijay சாரோட படங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அவருடைய படத்தை எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. அவரு அரசியலுக்கு வந்தாலும் சினிமாவையும் விட்டுடக்கூடாது. வருஷத்துக்கு 1-2 படமாவது அவர் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன் என்று பேசியுள்ளார் நடிகர் sasikumar அவர்கள்.